Hello friends, welcome to Anithas Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு வகையான evening snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த snacks recipe வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்டான ரெசிபி, நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங் டைமில் இதை டீ கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவும் வெங்காயமும் வச்சு pakoda recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை திக்காக ஸ்லைஸ் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த சைஸில் தான் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். அந்த வெங்காயத்தை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நல்லா விரல்களை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அந்த வெங்காயத்தில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வரணும். அதனால் அந்த உப்பு வெங்காயத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் வெளியில் வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கோதுமை மாவு நான் மெஷர்மெண்ட் கப்பால் 1 கப் எடுத்திருக்கேன். 250 ml cup இருக்க பாருங்கள், அந்த கப்பால் எடுத்திருக்கேன். அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தில் உள்ள அந்த ஈரத்தன்மையே போதுமானதாக இருக்கும் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு ஒரு வேளை பத்தலை அப்படின்னா தண்ணி தெளித்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிக்கணும். நிறைய தெளிச்சிட்டிங்க அப்படின்னா மாவு தண்ணி ஆகிடும். அப்புறம் மறுபடியும் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மறுபடியும் மாவு எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி ஆகிடும். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து கையில் எண்ணெயோ அல்லது தண்ணியோ தேய்ச்சிட்டு நீங்கள் மாவை எடுத்து உருட்டுறீங்க அப்படின்னா நல்லா கையில் ஒட்டாமல் வரும். நீங்கள் இதை வந்து வடை மாதிரி தட்டியும் போடலாம், அல்லது போண்டா மாதிரி உருட்டியும் போடலாம். எப்படி போட்டாலுமே நல்லாவே வரும். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் கொத்தமல்லி இலை வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எண்ணெய் நல்லா கொதிக்கிற எண்ணெயில் நீங்கள் அதே ஹீட்டோடய போட்டிங்க அப்படின்னா சடனாக வெளியில் கருகி போயிடும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பக்கோடாவை போட ஆரம்பிங்க. நான் வடை மாதிரி தட்டி போடுறேன். உங்களுக்கு இதில் விருப்பம்னா நீங்கள் அரிசி மாவு கூட 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் கோதுமை மாவு மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஆனால் நல்ல கிறிஸ்பியாக வரும். இப்போ இதனால் திருப்பி திருப்பி விட்டு எல்லா சைடும் ஈவனாக குக் பண்ணிக்கலாம். நல்ல கலர் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம pakoda நல்லாவே குக் ஆயிடுச்சு. நல்ல ப்ரௌன் கலர் ஆயிருக்கு பாருங்க. இது வரைக்கும் நல்லா நீங்கள் பொரிச்சுக்கணும், இந்த ஸ்டேஜ் வரைக்கும். இந்த பக்கோடாவை இப்போ எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இந்த ரெசிப்பியில் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு சேர்த்தும் செய்யலாம், அல்லது கடலை மாவு அரிசி மாவு ரெண்டும் சேர்த்தும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா எக்ஸஸாக இருக்கிற ஆயிலெல்லாம் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ இது வெளியில் எடுத்துடலாம். இதே போல் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பக்கோடாவையும் பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மறுபடியும் தீயை வந்து அதிகப்படுத்திடாதீங்க. ஏற்கனவே நல்ல சூட்டில் இருக்கிறதுனால அடுத்த மாவு போடும்போது நீங்கள் வந்து சீக்கிரமாகவே குக் ஆகும். அதனால் தீயை வந்து குறைஞ்ச தீயிலே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான நம்ம கோதுமை மாவு வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கெச்சப் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை கெச்சப் இல்லைன்னா நீங்கள் சும்மாவே கொடுக்கலாம், நல்லா தான் இருக்கும். சூடாக இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு பரிமாறிடுங்க. ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாயிடும். ஏன்னா நம்ம ரைஸ் ஃப்ளார்லாம் சேர்க்காம தான் செஞ்சுருக்கோம். அதனால ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சூடாக இருக்கும்போதே பரிமாறிடுங்க. நிச்சயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த ரெசிபி கார்ன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பாசிப்பருப்பு ஸ்வீட் கார்ன் வச்சு செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கோடாவும் நல்லா வெளியில் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக அந்த கார்ன் ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துட்டு வந்துருங்க. நல்லா பருப்பு வந்து நல்லா தேய்ச்சி நல்லா கழுவிக்கங்க. கைகளால் நல்லா மசிச்சு கழுவிக்கங்க. இப்போது இது தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தேவைப்பட்டால் 1 ஸ்பூனோ 1/2 ஸ்பூனோ சேர்த்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். இதை வந்து இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த பக்குவத்தில் தான் இருக்குது. மாவை பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இது இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நான் ஸ்வீட் கார்ன் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பால் பச்சை ஸ்வீட் கார்ன் தான் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதாவது நல்லா கோர்ஸாக இருக்கணும், ஃபுல்லாக மசிஞ்சிடக்கூடாது, நல்லா திரி திரியாக இருக்கணும். பல்ஸில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் அரைப்பட்டுரும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம பக்கோடா சாப்பிடும்போது ஸ்வீட் கார்ன் வந்து அங்கங்கே கடிபடும். அதனால தான் நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக அரைக்கிறது. இப்போது அரைச்சிட்டு வந்த கார்னை பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு இடித்து வச்ச சோம்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை இடிக்க வேணாம், முழுசாவே சேர்த்துக்கோங்க.
2 பூண்டு பல் பொடியாக நறுக்குனது, 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி இதில் சேர்த்துக்கிறேன். 2 பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கனாலும் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சும் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பக்கோடாவுக்கு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் இடித்த மிளகு. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை மாவு தண்ணியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம், அல்லது அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு அங்கங்கே நிற்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இங்கே வந்து கடாயில் நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணி வச்சுருக்கிற எண்ணெயில் இப்போது pakoda சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்ல ஹீட்டில் இருக்கணும். நீங்கள் எண்ணெய் ஹீட் ஆகாமலே போட்டிங்க அப்படின்னா பக்கோடாவில் எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதே போல் நல்லா பொரிஞ்சு வராது, நல்லாவும் இருக்காது டேஸ்ட்டு. அதனால் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நீங்கள் பக்கோடாவை போடுங்க. அதே போல் பக்கோடாவை போட்டதுக்கப்புறம் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிச்சிங்க அப்படின்னா ஒழுங்காக உள்ளே குக் ஆகாது. நம்ம கானெல்லாம் வேறு ஒன்று பாதியமாக தான் போட்டிருக்கோம். அங்கங்கே கான் முழுசாக இருக்கும். உள்ளார வரைக்கும் நல்லா குக் ஆகணும் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கார்ன் வந்து நல்லா 100% பர்ஃபெக்டாக குக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்வீட் கார்ன் வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பயங்கர கிறிஸ்பியாக இருக்குங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்வீட் கார்ன் பக்கோடா. இதை வந்து கெச்சப் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து வாரத்தில் 2 நாள் கட்டாயம் செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் இது போல் ஸ்நாக் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா ஆர்வமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த 2 ஸ்நாக்ஸ் ரெசிபியையும் மறந்துடாமல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலாம் அப்படின்றதையும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anithas Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.